வணக்கம். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஒரு சில மனுஷங்க இருப்பாங்க. நம்ம மனசுல இடம் பிடிக்கிற வரைக்கும் மானே தேனே பொன்மானேன்னு வார்த்தையில தேன் அள்ளி அப்படியே கொட்டுவாங்க. அவங்களோட ஆசைகளும் தேவைகளும் நிறைவேறினதுக்கு அப்புறம் நம்மளோட சிரிப்பு கூட அவங்களுக்கு விஷமா மாறிடுங்க. நம்ம வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா, இது ரொம்ப குறுகிய காலம்தான். சோ இந்த குறுகிய காலத்துல யாருக்காகவும் உங்களோட சந்தோஷத்தை நீங்க விட்டு கொடுக்காதீங்க. அடுத்தவங்க திரும்பி பாக்குற மாதிரி நாம வாழணும் அப்படின்னாலும் பரவாயில்லைங்க, உங்க வாழ்க்கையில நீங்க திருப்தியா வாழ்ந்துட்டு போனீங்கன்னா அதுவே பெரிய விஷயம் தாங்க. அடுத்தவங்க உங்களை அவமானப்படுத்துறாங்க, உங்களை வந்து ஏதாவது தப்பா பேசுறாங்க அப்படின்னா அதுக்காக கவலைப்படாதீங்க, கலங்கி நிக்காதீங்க, துணிஞ்சு நில்லுங்க. ஏதாவது கஷ்டமா இருக்கு அப்படின்னா அந்த கஷ்டத்தை கொஞ்சம் தாங்கிக்கோங்க. ஏன்னா கட்டாயமா உங்களோட ஃபியூச்சர்ல வாழ்ந்தா இவனை மாதிரி வாழணும் அப்படின்னு சொல்லி அடுத்தவங்க உங்களை உதாரணப்படுத்துவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மிகப்பெரிய இடத்துக்கு போயிருப்பீங்க. சோ அவமானப்படுத்துறாங்க அப்படின்னா அந்த இடத்துல என்னைக்குமே கலங்கி நிக்காதீங்க. எனக்கு இவங்க மட்டும் போதும் அப்படின்னு நீங்க யாரையாவது நினைச்சு தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடி இருப்பீங்க. சோ அவங்க தான் உங்களுக்கு முதல்ல கொடுக்கக்கூடிய பரிசு என்னன்னு கேட்டீங்கன்னா அவமானம். சோ யாரையுமே முழுசா நம்பாதீங்க, தலையில தூக்கி வச்சு ஆடாதீங்க, கடைசியில நீங்க தான் கஷ்டப்படுவீங்க. எந்த இடத்துல உங்களுடைய நம்பிக்கை, உங்க மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை குறையுதோ அந்த இடத்துல இருந்து நாமளா வெளியில வந்துடுறதுதான் நமக்கு நல்லதுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அந்த இடத்துல அவமானம் மட்டும்தான் மிஞ்சும். அதே மாதிரி நம்மளோட வாழ்க்கையில நாம பெற்ற புகழ கூட நம்ம மறந்துடலாம். ஆனா நாம பெற்ற அவமானம் இருக்கு பாத்தீங்களா, நமக்கு நடந்த அவமானத்தை மட்டும் நீங்க என்னைக்குமே மறக்காதீங்க. ஏன்னா மறுபடியும் ஒரு தடவை நாம அவமானப்படாம இருக்கிறதுக்கு நீங்க பட்ட அவமானம் தான் உங்களுக்கு உதவி செய்யும். சோ உங்களுடைய அவமானத்தை மட்டும் நீங்க என்னைக்குமே மறக்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க விஸ்வரூபம் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அருமருந்து அப்படின்னா உங்களுடைய அவமானம் தாங்க. அடுத்தவங்களை தேடி தேடி போய் உங்களுடைய வாழ்க்கையில அத்தனை அவமானத்தையும் நீங்க வந்து சேர்த்து வச்சு இதுக்கு மேல யாரையும் நாம தேடி போகாத அளவுக்கு வேலியை உருவாக்க பழகுங்க. ஏன்னா யாரையுமே தேடி போய் உதவி கேட்காம அடுத்தவனா நம்மள எந்த அளவுக்கு ஏளனமா பேசினானோ அந்த வைராக்கியத்தாலாம் உங்களோட மனசுல வச்சுக்கிட்டு இனிமே யாரையுமே நம்ம போய் தேடக்கூடாதுங்கிற அளவுக்கு நீங்க உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய உயரத்துக்கு போகலாம். சோ அந்த அளவுக்கு உங்களுடைய முயற்சி இருக்கணுங்க. எல்லா சூழ்நிலையிலுமே நம்ம கூட யார் இருக்கிறாங்க அப்படிங்கறத விட நம்மளோட துன்பத்துக்கு யார் நமக்கு கை கொடுக்கறாங்களோ அவங்கள தான் உங்களுடைய உண்மையான அன்பு, உண்மையான பாசம் வச்சிருக்கவங்க. சோ அவங்கள மட்டும் என்னைக்குமே நீங்க வந்து கைவிட்டுறாதீங்க. அதே மாதிரி இங்க ஒருத்தருக்காக எப்போ நம்மள பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்க நம்மள வந்து பிடிக்கலன்னு சொல்லி நினைக்கிறாங்களோ அந்த நேரத்திலேயே நீங்க வந்து அவங்கள விட்டுட்டு வந்துறதுதான் உங்களுக்கு நல்லது. அதை விட்டுட்டு அவங்க கிட்ட போய் நம்ம ஒட்டி உறவாடிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துலயும் நமக்கு அவமானம் தாங்க மிச்சமா இருக்கும். ஒரு விஷயத்த மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கோங்க, அவமானத்தால் மட்டும்தான் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலுமே ஒரு மிகப்பெரிய தெளிவு கிடைக்கும். ஏன்னா அதே மாதிரி ஒருத்தரோட உண்மையான குணம் இருக்கு பாத்தீங்களா, அது எப்ப நம்மளுக்கு வெளியில தெரியும்னா அடுத்தவங்க நம்மள அவமானப்படுத்துறப்பதான் அடைச்சா இவன் இப்படி ஒரு கேரக்டரா அப்படிங்கறதே நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். நீ வேணா அப்படின்னு விட்டு விலகி போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு சிலர், அவங்க கிட்ட போய் தயவு செஞ்சு எதுக்காகவும் மன்றாடாதீங்க, கெஞ்சாதீங்க, உறவாடணும்னு நினைக்காதீங்க. ஏன்னா அந்த இடத்துல உங்களுக்கு கண்ணீரோட சேர்த்து அவமானம் தான் மிச்சமாகும். சோ யாருமே உங்களை விட்டுட்டு போறாங்க அப்படின்னா அவங்களா நம்மளை தேடி வர வரைக்கும் நீங்க யார்கிட்டயும் போய் கெஞ்சாதீங்க. இங்க எல்லாருடைய வாழ்க்கையிலுமே அவமானத்தை மட்டும் ஒரு அனுபவமா எடுத்துக்கணும். ஏன்னா இங்க அவமானப்படுத்த ஒருத்தன் இல்ல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு தன்மானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குதுங்கிறதே நம்ம மறந்து போயிடுவோங்க. உங்களை யாராவது கேவலப்படுத்தும் போது அமைதியா இருங்க. அதே மாதிரி உங்களை யாராவது புகழ்ந்து பேசுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல துள்ளி குதிச்சு ஆடாதீங்க. இது ரெண்டுமே நம்மளுடைய வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உங்களை ஒரு சிலர் அவமானப்படுத்தும் போது தப்பி தவறி கூட அழுதுறாதீங்க. ஏன்னா அவங்களுக்கு நீங்க உங்களோட மனசு வந்து ஹர்ட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களை வந்து அவங்க அவமானப்படுத்துறாங்க. சோ எந்த இடத்துல நீங்க தோல்வி அடையிறீங்களோ அந்த இடத்துல துணிஞ்சு எழுந்து நிக்கணும். அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய மிகப்பெரிய வெற்றி. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் ஒருத்தவங்க எனக்கு வந்து நேற்று கால் பண்ணியிருந்தாங்க. ஸோ கால் பண்ணிட்டு அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு சின்ன பிரச்சனை. ஸோ அந்த பிரச்சனைக்கு நான் என்ன வந்து சொல்யூஷன் பண்ணணும்னு எனக்கு தெரியல அப்படின்னு கேட்டாங்க. ஸோ அது என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, அந்த பொண்ணோட வயசு 26ங்க. அவங்களோட வீட்டுல அந்த பொண்ணுக்கு வந்து மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு வரன் வந்து இன்னும் வரல. ஸோ அதனால வர மாப்பிள்ளை எல்லாமே வந்து தள்ளி தள்ளி போட்டுட்டு இருக்காங்க. அவங்களோட பேரண்ட்ஸ் வந்து ஏன் நம்ம பொண்ணுக்கு இப்படி நடக்குதுன்னே தெரியலையே, சரி இருந்தாலும் நம்மளோட பொண்ணுக்கு பிடிச்ச மாப்பிள்ளை வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட பேரண்ட்ஸ் சைட்ல அந்த பொண்ணுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆனா கூட இருக்காங்க பாத்தீங்களா ஒரு சில உறவுகள். இந்த உறவுகள் எல்லாம் அந்த பொண்ணுகிட்ட வந்து உனக்கு இதை விட என்ன மாப்பிள்ளை வேணும், நீ பெரிய உலக அழகியா, உனக்கு ஏன் நீ வந்து ஏன் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட டார்ச்சரை அந்த பொண்ணு கொடுக்குறாங்க. சோ அந்த பொண்ணோட லைஃப்ல வந்து நான் ஒரு கெரியரை அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தாட்டோட படிச்சுக்கிட்டு இருக்காங்க, வேலைக்கு போயிட்டு இருந்திருக்காங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. சோ இந்த சொந்தங்கள் அந்த பொண்ணுக்கு கொடுத்த அந்த ப்ரெஷர்னால அந்த பொண்ணுக்கே வந்து ஒரு கில்ட்டியான ஒரு ஃபீல் ஆயிடுச்சு. சோ நாம தான் ஏதாவது ஒரு தப்பு பண்றோமோ நம்மளோட லைஃப்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்பா அம்மாவையும் நம்ம கஷ்டப்படுத்துறோமோ அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்க சொன்ன வார்த்தையை கேட்டுட்டு அந்த பொண்ணு ஒரு வருஷமா வேலைக்கு போகாத வீட்லயே உட்கார்ந்துட்டு இருந்திருக்காங்க.
எப்படி சொல்றது, வர அலைன்ஸ் எல்லாமே வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருந்திருக்காங்க. ரீசன், அந்த பொண்ணுக்கு வர மாப்பிள்ளைகள் சரியா செட் ஆகல. ஏதாவது ஒரு மாப்பிள்ளை வந்து அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா அவங்க ஏத்துக்க தயாரா தான் இருக்கிறாங்க. சோ அவங்க எதிர்பார்க்கிற மாதிரி கிடைக்கல, அதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கணும் அப்படின்னு அந்த பொண்ணு எதிர்பார்க்கறாங்க. ஆனா அவங்கள சுத்தி இருக்கிற உறவுகள் அவங்கள விடவே மாட்டுக்கிறாங்க, நச்சரிச்சுக்கிட்டே இருக்காங்க. சோ இதுக்கு நான் ஒரே ஒரு வார்த்தை தாங்க சொல்றேன், அந்த பொண்ணுக்குன்னு கிடையாதுங்க, இங்க நிறைய பேரோட வாழ்க்கையில இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்கு. தயவு செஞ்சு சொல்றேன், அந்த மாதிரி யாராவது உங்களுடைய சொந்தங்கள் உங்ககிட்ட வந்து கேக்குறாங்க அப்படின்னா எதுக்காகவும் உங்களோட சொந்தங்கள் சொல்றதுக்கு நீங்க வந்து தலையாட்டவே ஆட்டாதீங்க. ஏன்னா இது உங்களுடைய வாழ்க்கை. உங்களோட வாழ்க்கையில உங்களுக்கு பழி சொல்ல வந்த யாருமே உங்களோட வாழ்க்கைய நீங்க வாழ்றதுக்காக வழி சொல்ல வரவே மாட்டாங்க. சோ அடுத்தவன் ஆயிரம் விஷயம் பேசுறான் அப்படிங்கிறதுக்காக உங்களுடைய காதுகளை திறந்து வச்சுக்கிட்டு தேவையில்லாத உங்களோட கெரியரை ஸ்பாயில் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. இது எல்லாருக்குமே தான் நான் சொல்றேன், அந்த பொண்ணுக்குன்னு கிடையாதுங்க. இங்க நிறைய பேருக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கு. சோ அடுத்தவங்க சொல்றாங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது இன்னைக்கு பண பிரச்சனை இருக்கு, ஒரு 5 லட்சம் பணம் தேவை அப்படின்னா அந்த சொந்தக்காரங்க கிட்ட போய் நீங்க கேட்டு பாருங்க உங்களுக்கு தராங்களான்னு. உங்களுக்கு பணம் கூட தர வேணாம், உங்களுக்கு ஆறுதலா 4 வார்த்தை கூட பேச மாட்டாங்க. அந்த இடத்துல கூட உங்களை காயப்படுத்தி எப்படி உங்களை அசிங்கப்படுத்தணும்னு தான் நினைப்பாங்களே தவிர அவங்க வந்து உங்களுக்கு உதவி பண்ணவே மாட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இவங்க இங்க வந்து அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைய அவங்க பாக்குறதுக்கே அவங்களுக்கு நேரம் சரியா இருக்கு, நேரம் பத்த மாட்டேங்குது. சோ இவங்க யாராவது ஒருத்தவங்க உங்களை பத்தி பேசுறாங்க அப்படின்னா அதை இந்த காதுல வாங்கி இந்த காதுல விடாதீங்க, இந்த காதுல வாங்கவே வாங்காதீங்க. நீங்க பாட்டுக்கு அவங்கள பார்த்து ஒரே ஒரு சிரிப்பு மட்டும் சிரிச்சுட்டு போயிடுங்க. சோ அவங்க சொல்றதுக்கெல்லாம் நீங்க ரியாக்ட் பண்ணிட்டே இருக்காதீங்க. ஒரே சிரிப்பு அவங்களுக்கே அசிங்கமா போயிடும். என்னடா நம்ம இவ்வளவு விஷயம் அவங்கள வந்து கோவப்படுத்துறதுக்காக சொல்றோம், அவங்க ரொம்ப கேஷுவலா சிரிச்சுட்டு போறாங்களே அப்படின்னு சொல்லி அவங்களே ஹர்ட் ஆயிடுவாங்க. சோ இங்க வந்து யாரும் உங்களுக்காக வரப்போறது கிடையாது உங்களுடைய கஷ்டத்துல பங்கெடுத்துக்க. சோ நீங்க மட்டும் ஏன் அடுத்தவங்க அதை சொல்றாங்க இதை சொல்றாங்கன்னு கேட்டுட்டு மூளையில உட்காரணும்னு நினைக்கிறீங்கன்னு நான் கேக்குறேன். சோ இது அந்த பொண்ணுக்கு மட்டும் கிடையாதுங்க, இங்க நிறைய பேரோட லைஃப்ல இந்த ப்ராப்ளம்ஸ் இருக்கு. அது ரொம்ப கேஷுவலா நீங்க வந்து ஹேண்டில் பண்ணுங்க. ஏன்னா இது உங்களுடைய வாழ்க்கை, இந்த ஒரே ஒரு வாழ்க்கை, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க வாழ்ந்துட்டு போங்க. அடுத்தவங்க பேசுறதுக்கு காது கொடுத்துட்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்க ஸ்பாயில் பண்ணிக்காதீங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சூப்பர் thanks பண்ணுங்க. உங்களுக்கு இன்னும் ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்கு அப்படின்னா மறக்காம உங்களுக்கு மனசுல ஏதாவது கஷ்டங்கள் இருக்கு அப்படின்னா நீங்க ஷேர் பண்ணுங்க. கட்டாயமா என்னால முடிஞ்ச சொல்யூஷனை நான் சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.